சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa. நேற்று மாலை 5 மணிக்கு சபரிமலையில் நடை திறக்கப்பட்டது. பின்பு நைட்டு பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் பிரதிஷ்டைக்கான கும்பாபிஷேக பூஜை முதலாம் நாள் பூஜை நேற்று இரவு தொடங்கியது. பின்பு இன்று காலையும் தொடங்கியது. இன்று காலை பார்த்தீங்கன்னா கும்ப கலசங்கள், நவகிரகங்கள் சிலைகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு பூஜை செஞ்சாங்க. இது வந்து தேவசம்போர்டு அதிகாரிகள் அவங்க முன்னே இது பூஜைலாம் நடந்துச்சு. இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா நம்பூதிரிகள், மேல் சாந்தி, கீழ் சாந்தி எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. நாளைக்கு தான் கும்பாபிஷேகம் கடைசி நாள். நாளைக்கு எப்போ கும்பாபிஷேகம் நடக்கு பார்த்தீங்கன்னா காலை 11 மணிக்கு நடக்கு. ஒரு ப்ரோ வந்து கேட்டிருந்தாங்க, நான் இது சபரிமலை போனதில்லை, இதுக்கு முன்னாடி சபரிமலையில் நவகிரகங்கள் சன்னதி எங்கே இருந்துச்சு, இல்லை இப்போ தான் வைக்காங்களான்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி சபரிமலையில் நவகிரகங்கள் சன்னதி எங்கே இருந்துச்சு பார்த்தீங்கன்னா மணிமண்டபம் ஏத்தால இருந்துச்சு. இப்போது அதை எடுத்து தேவ பிரசன்னெல்லாம் பார்த்து மாளிகைப்புறத்து அம்மன் சன்னிதானம் இடதுபுறத்தில் வைக்காங்க. இதுக்காக தான் நாளைக்கு சபரிமலையில் கும்பாபிஷேக பூஜை நடக்குது. அதே போல் நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, நாளைக்கு பகவான் ஐயப்பன் தான் கும்பாபிஷேகமானு. நாளைக்கு வந்து நவகிரகங்கள் சன்னதிக்கு தான் கும்பாபிஷேகம், பகவான் ஐயப்ப சுவாமிக்கு கிடையாது. இது போல் பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa.